பிரான்சில் வயதான தொழிலாளர்களின் வேலையில்லா சிக்கலை தீர்க்க தொழிலாளர் அமைச்சு நேரடியாக செயல்பட தொடங்கியுள்ளது. அதற்கமைய 50 வயதுக்கும் அதற்கும் மேற்பட்டவர்களுக்கும் தொழில் வழங்கும் புதிய திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தொழிலாளர் அமைச்சகத்தின் சேவைகளும் பிரான்ஸ் திறவாய் சேவைகளும் ஒன்றாக இணைந்து செயல்பட தொடங்கியுள்ளன. இந்த முயற்சியின் பாகமாக பூஸ்ட் 50+ என்ற புதிய திட்டம் 2025 இலையுதிர் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது 50 வயதுக்கு மேற்பட்ட வேலைவாய்ப்பு இழந்தவர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்த நாளிலிருந்து அவர்கள் 8 முதல் 12 வாரங்களுக்குள் பல்வேறு பயிற்சி பட்டறைகளில் பங்கேற்க முடியும். இந்த பயிற்சியின் நோக்கம் பழைய வேலையை இழந்த துக்கத்தை சமாளிப்பது மற்றும் புதிய வாய்ப்புகளுக்கான தன்னம்பிக்கையை வளர்ப்பதாகும். இத்திட்டம் குழு அடிப்படையில் இயங்குகிறது. நீங்கள் தனியாக இல்லை என்ற கருத்தை மையமாக கொண்டு வேலை தேடுவோருக்குள் உறுதியை ஏற்படுத்தும் நோக்குடன் இந்த திட்டம் செயல்படுகிறது. 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுடன் குழு ஆதரவு முறை சிறப்பாக வேலை செய்கிறது. ஏனெனில் நீண்டகால வேலையின்மை அவர்களுக்கு ஊக்கமின்மையை ஏற்படுத்துகிறது. இந்த திட்டத்தில் தன்னம்பிக்கை மீண்டும் உருவாகும் போது அந்த நபருடன் ஒரு ஆழமான தனிப்பட்ட ஆலோசனை நடத்தப்படுகிறது. 4 மாத தீவிர பயிற்சி திட்டத்தின் முடிவில் மூத்த நபர் 2 முதல் 3 மாத இடைக்கால வேலைகளுக்குள் சென்று பின்னர் நிலையான வேலைவாய்ப்பை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.